அவர்கள் மண்ணை அள்ளி பதம் பார்க்கார்.
பதம்பாக்கால்
ஏ அல்லுவாரா அப்படி மண்ணை அள்ளி பார்க்கும் போது மண்ணை பார்க்காரு. மண்ணை அள்ளி பார்க்கும் போது நல்ல ஈரப்பதப்பு இருக்கு, நல்ல பதம் தான்.
நல்ல பதமா இருக்கு. அம்மா
நாளைக்கு காளை மாட்டை பத்திட்டு வந்து காட்டை பூரா உழுதுற வேண்டியதுதான்.
நான் வந்து நான் விழுதுற வேண்டியதானே.
இந்த பருவத்தோட உழலன்னா வேற பட்டம் தவறுந்த நட்டம் தானே.
அம்மா நட்டம் ஐயா.
இந்த காலத்தோட நம்ம உழுது மாசல விட வேண்டியதா அப்படின்னு காக்கா குடும்பம் மாடஞ்சாம்பானோ எஜமானோட வீட்டுக்கு தான் ஓடோடி வாரார்கள.
அம்மா சாம்பானு
ஏ ஐயாவே நைனாவே, ஏ ஆண்ட பிள்ளை அழகு பிள்ளை, ஐயா அழகு சோமலிங்கம் பிள்ளை, நம்ம காடு காட்டு மூலையில பட்ட மொழி நஞ்சையில அந்த வாட்டமட பாசனத்தில் அந்த உயர்ந்த தாவு பள்ளத்தில நாங்க மண்ணை எல்லாம் ருசி பார்த்தோம்.
பிள்ளை
அது காடுகளை உழுவதற்கு அது பருவமாக இருக்குதையா. நான் நாளைக்கு காலையில நான் யார்காலப்ப எடுத்துக்கிட்டு காலை மாட்டை பூட்டிக்கிட்டு நான் போய் காடுகளை உழ போறேன். நான் காடுகளை உழ போறேன். எங்க மாடஞ்சாமங்காக்கா குடும்ப ஐயா எஜமான் கிட்ட சொன்னவோ, ஏ அப்பா, ஏ காக்கா குடும்பா, ஏ மாடஞ்சாமான, அப்ப மண்ணு நல்லா பதந்தானோ, ஏ அப்ப பருவத்தோட நாளைக்கு போய் உழப்பாருங்க.
அம்மானே நல்ல பதமையோ நான் விழுதுங்கப்பா.
ஆட்டை பத்திட்டு யாருக்களை எடுத்துட்டு போங்க காலையிலே, உங்களுக்கு சாப்பாடு நாங்க கொண்டு வர சொல்லியிருந்தேன் அப்படின்னு ஆண்டாப்புல சொல்லவும் ஆட்டமணி சம்மதித்து அந்த காக்கா குடும்பம் மாடஞ்சாம்பானோ ஐயா வெள்ளி நல்ல கிழமையாச்சி, விடிய கால நேரமாச்சி.
ஆமாப்பா, நான் கொண்டு வர சொல்ல. அம்மா ஆமா சாம்பானோ
விடிய கால நேரத்தில எங்க காக்கா குடும்பம் தான் மாடஞ்சாம்பானோ யார்களப்ப தோழில் போட்டு ஏ மயில கால செவல கால அந்த கால மாட்டை பத்திக்கிட்டு என் காது காட்டு மூளைக்குத்தான் பட்ட புள்ளி நஞ்சக்கித்தான் அந்த ஓட்டமான பாசானோ ஏ உயர்ந்த தாது பள்ளத்துல.
அந்த காக்கா குடும்பம் வாரா. அந்த காக்கா குடும்பனோ மாடஞ்சாமா வாரான காவு காட்டு மூளையில அந்த கால மாட்டை எங்க போட்டு யாரையில பூட்டிக்கிட்டு ஏ காக்கா குடும்பம் மாடஞ்சாம்பா யார் கலப்ப கைபிடித்து அவன் முதச்சாலு வாரான. முதச்சாலு வாரான் காக்கா குடும்பம் பின்னால வாரான். காக்கா குடும்பத்துக்கு பின்னால மாடஞ்சாம்பா வாரான். முன்பேறும் பின்னேறுமாக அடுக்கி இப்படி கால அந்த காவ காட்டு மூலையில அது முன்னேறும் பின்னேறுமா என் காக்கா குடும்பம் மாடஞ்சாம் என் மாடுகளை உழும்புனது என் முதச்சாலு வார நேரம் முதச்சாலு வார நேரம் அங்க முனக்கலப்ப முறியுதையா. அங்க முனக்கலப்ப யார் கலப்ப முறியுதையோ தினமதிலா மூணாஞ்சாலு வரும் பொழுது மூணாஞ்சாலு வரும் பொழுது அங்க முனக்கலப்ப முறியுதையா. அங்க முனக்கலப்ப ஐயா நாலாஞ்சாலு வரும் போது அந்த மயிலக்காட சிவனக்காட அந்த மாடு நாலு முடமாச்சா அஞ்சாலு வார போது அந்த காக்கா குடும்பம் மாடஞ்சாலும் அஞ்சாஞ்சாலு வரும்போது அடிக்கலப்ப முறியுது. அப்ப நினைக்க மாடஞ்சாமானும் காக்கா குடும்பனும் இது என்ன இல்ல திருநாள் இன்னைக்கு இருப்பது அரிய நம்ம தெரியணுமே. காக்கா குடும்பனும் மாடஞ்சாமானும் என்னடா இது புதுசா இருக்கு, மதச்சால மழை முறியுது, அஞ்சாஞ்சால யார் கலப்ப ஒடிஞ்சிருச்சு, இப்படி நமக்கு ஒரு நாள் தடங்கள் நடந்ததே கிடையாது. இன்னைக்கு இப்படி ஒரு புதுமையான தடங்களே நடக்க என்ன ஏதுன்னு அறிய வேண்டாமா அப்படின்னு கலப்ப முறிஞ்ச இடத்துல போய் மம்பட்டிட்டு வெட்டுதாங்க. ஏன் மம்பட்டிட்டு வெட்டும் போது ஒரு சரியா உள்ள பட்டியக்கல்லு தட்டுது. பட்டியக்கல்லு கீழே ஏன் சுண்ணாம்பு படி, அந்த சுண்ணாம்பு கட்டுக்கு கீழே தள்ளி பார்க்காங்க, ஏன் 7 குடம் தெரிவி இருக்கு. ஒன்னா ரெண்டா.
ஏழு கிடாரம் தெரியுமில்ல?
7 கிடாரம் அம்புட்டு தங்க சரப்பொழி.
ஆமா.
ஆமா, முன்னோர்கள் மூடி வைத்த திரவியம். அம்புட்டும் அள்ளும் பாலும் முள்ளும் காசு. 7 கிடாரம் திரவியத்தை காக்கா குடும்பம் மாடம் ஜாமானும் ஏ கண்ட ஆவலோட எடுக்க போனாங்கல்ல. ஏ அப்பேற்பட்ட திரவியத்தை அடங்காத பூதம் தானே திரவியத்தை காக்குதையோ, காத்து வரும் பூதம் தானே காக்கா குடும்பம் மாடஞ்சாம்பா. ஏ காக்கா குடும்பம், ஏ மாடஞ்சாமான, இந்த திரவியத்தை எடுக்க உங்களால முடியாது அப்படின்னு காத்திருந்த பூதம் சொல்லுது.
ஏ காக்கா குடும்பம், ஏ மாடஞ்சாமா, முடியாது நான் சொல்லுது.
அப்ப திரவியத்தை எடுக்கணும் நாங்க என்ன செய்ய?
வழி என்னையா?
அப்ப பூதம் என்ன சொல்லுது தெரியுமா? காக்கா குடும்பம் மாடஞ்சாம்பா,
மாடஞ்சாம்பா,
இந்த திரவியத்தை எடுக்கணும்னா அது ஒரு நீக்கி ஒரு வந்தா அவன் ஒழுக்கமாக வளர்ந்த மவன், அவன் தாய தரமா வந்தான், அவன் தன்மையாக வளர்ந்த மகன், அவன் தாழ்த்தப்பட்ட குலமதில அவன் தலைமகனா இருக்கணுமே. அது நாளிட்ட மாப்பிள்ளையா, நாளிட்ட மாப்பிள்ளையா எனக்கு வெட்டி பலி கொடுக்கணுமே. ஏ அப்பேற்பட்ட மாப்பிள்ளையா எனக்கு வெட்டி பலி கொடுத்தீங்கன்னா நான் ஏழடுக்கு திரவியத்தை நீங்க எடுத்துக்கலாம் போகிடலாம்.